மாறன் சொல்ல நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வீராக்கு வந்து மாறன் எந்த தப்பும் செய்யலைங்கிற அதிரடியான உண்மை எல்லாமே தெரியுது. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து ஆட்டோ ஓட்டிக்கிட்டே வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன செய்கிறேன்னே தெரில, மாறன் மேலே வந்து ஒவ்வொரு பழியாக விழுந்துக்கிட்டு இருக்கு. நீ தான் வந்து எனக்கு துணையாக இருக்கணும். எப்படியாவது வந்து அவன் எதையோ பொய் சொல்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. நிச்சயமாக அவன் வந்து உன்கிட்ட சண்டை போட்டிருக்க மாட்டான். அவனை யாரோ வந்து சூழ்ச்சியில் சிக்க வைக்கிறாங்கன்னு என்னால் புரிஞ்சாலும் அவன் அதுக்கு வந்து பெருசாக எடுத்துக்காமல் பழியை வாங்கிக்கிறதுலேயே குறியாக இருக்கான். எனக்கு ஏதாவது உதவி செய்ய அண்ணா அப்படின்னு பாண்டியனை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு ஆட்டோவில் போயிட்டுருக்குவேன். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து வண்டியிலேருந்து பார்த்தா கரெக்டாக வந்து ஒரு கையை பார்த்தா கையில் வந்து ருத்ராட்சம் வந்து கிடைக்கிது. வண்டிக்குள்ளேயே வச்சுருக்காங்க பாண்டியன் அண்ணன். அண்ணா இது வந்து அம்மா உனக்காக வந்து வாங்கி கொடுத்ததாச்சு, அப்போ இது இங்கே இருக்குன்னா நீ இவ்வளோ பத்திரமா வச்சுருக்கேன்னா அப்போ எங்கள் ரூமில் வந்து கிடச்சது ஏதோ போலியா? அப்போ இது ஒரு விஷயம் போகணுன்னா அந்த மாறன் வந்து ஏதோ ஒரு உண்மையை வந்து என்கிட்டேருந்து தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மறைக்கிறான்னு எனக்கு உண்மையை புரிய வச்சுட்டேல்ல. நான் வந்து நிச்சயமாக மாறனை இந்த விஷயத்துலேருந்து காப்பாற்றி உண்மையை வெளிக்கொண்டு வராமல் விடமாட்டேன். எனக்கு இந்த ஒரு தைரியத்தை கொடுத்திய அண்ணா, எனக்கு இது போதும், மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அழுதுகிட்டு இருந்தவங்க கண்ணை வந்து தொடச்சிட்டு மாறா நான் உன்னை அவ்வளோ சீக்கிரம் கைவிட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே மாறன்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த விஷயத்தை ருத்ராட்சத்தை பற்றி சொல்லாமல் சத்தம் இல்லாமல் சைலண்ட்டாக என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்போன்ட்டு கேட்குறாங்க. மாறன்கிட்ட மரியாதையாக நீ வந்து என் அண்ணன் கூட வந்து முன்னாடி சண்டை போட்டிருக்க, அதனால் வந்து பழி வாங்குறதுக்காக நீ எல்லாத்தையும் செஞ்சுக்கிற அப்படி தானே அப்படின்னு கேட்டப்ப, நீ 1000 தடவை கேட்டாலும் ஆமாம் அதுதான் உண்மை, அதை யாராலையும் மாற்ற முடியாது. நீ திடீர்னு வந்து இப்படி சொல்லிட்டேன்னா எல்லா விஷயமும் மாறி போயிடுமா, நான் தான் வந்து மோசமானவன் அப்படின்னு சொல்கிறப்ப நீ கொஞ்சம் நிப்பாட்டுறியா? உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் மாறா, நீ ஏதோ ஒரு பெரிய ரகசியத்தை வெளியில் வரக்கூடாது எனக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நீ வந்து பழியை வந்து ஏற்றுக்கிட்டு இருக்க. நீ எவ்வளோ பெரிய விஷயத்தை உண்மையை வந்து நீ வேணால் மறைச்சிக்கலாம், ஆனால் அந்த உண்மையை நான் கண்டுபிடிச்சி வெளிக்கொண்டு வராமல் விடமாட்டேன். நீ எவ்வளோ தான் வந்து பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் மேலே பொய் சொல்லி சமாளித்தாலும் அந்த உண்மை ஒரு நாள் வெளி வந்து தான் தீரும் மாறா, அதை யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. நீ தேவையில்லாமல் குழப்பிக்கிட்டு இருக்க வீரா, நடந்த விஷயம் இதுதான், நீ நம்பலைனாலும் அதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு நீ வந்து பொய் சொல்கிறபடி சொல்லிக்கிட்டு போயிட்டே இரு, ஆனால் எப்படி எனக்கு எப்படி எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும்னு இந்த வீராக்கு ஒன்றும் சொல்லித்தர தேவையில்லை. என்ன உதவி இல்லைன்னா எல்லாரும் எதையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? இந்த வீரா வந்து களமிறங்கி பார்த்ததில்லை, இல்லை இனிமே பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து செம மாசாக போயிடுறாங்க. மாறன் மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சோடனே அப்போ தான் வந்து மாறன் யோசிக்கிறாங்க, என்ன இவ இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காளே, இது வந்து நல்லதுக்கே கிடையாது. நம்ம ஏதாவது மேற்கொண்டு வந்து நம்ம மேலே வந்து தப்பு வர்ற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து செஞ்சால் தான் இந்த வீராவை வந்து மனசை கலைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து மறுபடியும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது.